அழகு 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 ஆறுமுகன் அழகு, அவன் அடிமலரை பணிபவர்கள் யாவுமே அழகு. அழகு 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 ஆறுமுகன் அழகு. அழகு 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 ஆறுமுகன் அழகு, அவன் அடிமலரை பணிபவர்கள் யாவுமே அழகு. அழகு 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 ஆறுமுகன் அழகு. ஆறுபடை வேலவனோ அழகோ அழகு, அந்த ஆரூரன் புத்திரனோ அழகோ அழகு. ஆறுபடை வேலவனோ அழகோ அழகு, அந்த ஆரூரான் புத்திரனோ அழகோ அழகு. அழகு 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 ஆறுமுகன் அழகு. அழகு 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 ஆறுமுகன் அழகு. ஆனைமுகன் தம்பியோ அழகோ அழகு, அந்த ஐந்து மலை வாசனின் அண்ணனும் அழகு. ஆனைமுகன் தம்பியோ அழகோ அழகு, அந்த ஐந்து மலை வாசனின் அண்ணனும் அழகு. அழகு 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 ஆறுமுகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. அந்த அபிஷேக பிரியனோ அழகோ அழகு, அந்த அலங்கார பிரியனோ அழகோ அழகு. அபிஷேக பிரியனோ அழகோ அழகு, அந்த அலங்கார பிரியனோ அழகோ அழகு. அழகு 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 ஆறுமுகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. தெய்வானை மணாளனோ அழகோ அழகு, அந்த வள்ளி மன பாவலனோ அழகோ அழகு. தெய்வானை மணாளனோ அழகோ அழகு, அந்த வள்ளி மன பாவலனோ அழகோ அழகு. அழகு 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 ஆறுமுகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு. காவடி பிரியனோ அழகோ அழகு, அந்த கந்தசாமி கடவுளோ அழகோ அழகு.
காவடி பிரியனோ அழகோ அழகு, அந்த கந்தசாமி கடவுளோ அழகோ அழகு. அழகு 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 ஆறுமுகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. பாலாலே அபிஷேகம் நித்தமும் அழகு, அந்த பஞ்சாமிர்த பிரியனோ அழகோ அழகு. பாலாலே அபிஷேகம் நித்தமும் அழகு, அந்த பஞ்சாமிர்த பிரியனோ அழகோ அழகு. அழகு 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 ஆறுமுகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. தைப்பூச நாயகனோ அழகோ அழகு, அந்த பழனிமலை பாலகனோ அழகோ அழகு. தைப்பூச நாயகனோ அழகோ அழகு, அந்த பழனிமலை பாலகனோ அழகோ அழகு. அழகு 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 ஆறுமுகன் அழகு, அழகு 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 ஆறுமுகன் அழகு.